மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்திற்குட்பட்ட சின்னங்குடி கிராமத்தை சேர்ந்த செல்வகுமார் என்பவர் கடந்த 20 நாட்களுக்கு முன்பு மீன்பிடி தொழிலுக்காக கடலுக்கு சென்றபோது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். செல்வகுமாரின் கைதை அடுத்து சோகத்தில் ஆழ்ந்துள்ள அவரது குடும்பத்தினரை தமிழக வெற்றி கழகத்தின் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் திரு CSகோபிநாத் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியதோடு அவர்களது குடும்பத்திற்கு நிதி உதவியும் செய்துள்ளார். மேலும் செல்வகுமாரின் கைது குறித்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜயின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதற்கு வழிவகை செய்யப்படும் என்றும் திரு கோபிநாத் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
எங்களால் முடிஞ்ச உதவியை எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. தளபதிகிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போகிறோம். கொண்டு போயிட்டு உங்களுக்கு தேவையானதை என்ன பண்ணணுமோ அதை நாங்கள் பண்ணுறோம். தளபதி சார்பாக தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் எந்த அளவுக்கு அழுத்தத்தை கொடுக்க முடியுமோ தொடர்ந்து தளபதி கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு இன்னும் அழுத்தத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அழுத்தத்தை கொடுக்கறதுக்கு நாங்கள் வழிவகுக்கிறோம்.
இந்த நிகழ்வின் போது மாவட்ட மற்றும் ஒன்றிய தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளும் உடனிருந்தனர்.